இயற்கை என்ற சொல்லுக்கு ஆங்கிலத்தில் ஒரு அருமையான வார்த்தை உண்டு, மதர் நேச்சர். ஆங்கிலத்தில் வந்து இயற்கை வந்து மதர் நேச்சர் என்று அழைப்பார்கள். மதர் நேச்சர்னா இயற்கை அன்னை அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? இயற்கை தான் தாய், இயற்கை தான் வலிமை மிகுந்தது, இயற்கை தான் நம்மை காப்பவள், நம்ம பெற்ற அன்னைக்கு இணையானவள். அதைத்தான் வந்து ஆங்கிலத்தில் வந்து மதர் நேச்சர் அப்படிம்பாங்க. ஆஹ் பொதுவா மதர் நேச்சர் வந்து நம்மளை வந்து மகிழ்விக்கும், நம்மளை உற்சாகப்படுத்தும், நம்மளை வளர்க்கும், நம்மளை ஆளாக்கும், நம்மளை அழகு பார்க்கும், நமக்கு வலிமை சேர்க்கும், ஒரு தாய் மாதிரி. அதே நேரம் சில நேரங்களில் ஆஹ் சில கல்லஞ்சக்கார தாய்மார்கள் எப்படி வந்து தன்னுடைய குடும்பத்தை தானே சில துயரங்களில் ஆழ்த்துகிறார்களோ, அது போல இயற்கை வந்து சில நேரங்கள்ல தன்னுடைய மக்களை பந்தாடி விடுகின்றது. அப்படி சமீபத்தில் பந்தாடப்பட்ட ஒரு நிகழ்வுதான் வயநாட்டில் ஏற்பட்டுள்ள நிலச்சரிவு. மிக கொடுமையான ஒரு நிகழ்வு. அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் எதுவுமே வந்து நம்மளால ஜீரணிக்க கூட முடியல. ஆஹ் தூங்க முடியல, சாப்பிட முடியல. நேத்துல இருந்து ஏன்னா நேத்துல இருந்து முந்தா நாள்ல இருந்தே கனமழை கேரளால, வயநாடு பகுதியில நேத்து மிக கனமழை. அதுக்கப்புறம் இன்றுதான் செய்திகள் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்குது. ஆஹ் கேரளா காவல்துறை வந்து கேரளா அரசு முழு வீச்சுல வந்து அனைத்து துறைகளையுமே களத்துல இறக்கி விட்டுருக்காங்க. ஒரு சூரல் மலை அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு கொஞ்சம் மக்களை வந்து ஒரு பள்ளிக்கூடத்துல நேற்று வந்து தங்க வைக்கிறாங்க. ஒரு நிவாரண முகாம் மாதிரி பள்ளிக்கூடத்துல தங்க வைப்போம். அப்ப அந்த சூரல் மலை பள்ளிக்கூடத்துல வந்து மக்கள் வந்து அடைக்கலம் ஆகுறாங்க. தங்க வச்சு சாப்பாடுலாம் கொடுத்துட்டு இங்க இருங்க, நிலச்சரிவு, இந்த மழை வெள்ளம் எல்லாம் ஓயோட்டு நாங்க வந்து கூட்டு போறோங்கிறாங்க. இன்னைக்கு காலையில போய் அதிகாரிகள் பாக்குறாங்க, அந்த பள்ளிக்கூடம் இருந்த தடயமே இல்லை, தடயமே இல்லை. பள்ளிக்கூடத்தோடு சேர்த்து அனைவரும் நிலச்சரிவில் சிக்கிவிட்டனர். இது மாதிரி ஆற்றில் ஆடு மாடுகள் அடித்து வரப்படுகின்றன, மனிதர்களின் உடல்கள் அடித்து வரப்படுகின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியா காணாத பெரும் சோகம், மிகப்பெரிய இயற்கை பேரழிவு வயநாட்டில் ஏற்பட்டிருக்கின்றது. வயநாடு ஒரு வரலாற்று பின்னணி கொண்ட ஒரு மாவட்டம். அது வந்து லேசான ஊர் கிடையாது. அங்க இருக்கக்கூடிய மக்களும் ஆஹ் வீழ்ந்து விடுபவர்கள் அல்ல. வயநாடுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று பின்னணி இருக்கு. எப்படி நம்ம ராணி வேலு நாச்சியார், தீரன் சின்னமலை, வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற மன்னர்கள் பிரிட்டிஷ்காருக்கு எதிராக எப்படி போர் செஞ்சாங்களோ, அது மாதிரி அங்க பழசிராஜா அப்படின்னு ஒருத்தர் போர் செய்யறாரு.
பிரிட்டிஷர்ஸ் வந்து வயநாடோட வளமான சொத்துக்களை வந்து கவர்றதுக்காக அப்பவே அங்க பெரிய நிறுவனங்கள் எல்லாம் ஏற்படுத்துறாங்க. இயற்கை பாழாகுது. அப்ப பழசிராஜா அப்பயே சொல்றாரு, செவன்டீன் ஹண்ட்ரட்லயே சொல்றாரு, நீ வந்து இயற்கையை அழிச்சேன்னா நிலச்சரிவு, பூகம்பம், அணைக்கட்டுகள் இருக்கு, வெள்ளம், இது பூராமே வந்து எங்களுடைய வயநாடை அழித்து விடும், அதனால உன்னை இங்கே அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு பழசிராஜா சொல்றாரு. பிரிட்டிஷ் கேட்கல. தொடர்ந்து அங்க மைன்ஸு, ஃபேக்டரிஸ், இது எல்லாமே வந்து காஃபி டீ எஸ்டேட்ஸ், அங்க சொகுசு பங்களாக்கள், இது எல்லாமே கட்ட ஆரம்பிக்கிறாங்க பிரிட்டிஷ். அப்ப பழசிராசா போர் தொடுக்கிறார். போர்னா லேசான போர்லாம் கிடையாது, மிகப்பெரிய போர். ஆங்கிலேயர்கள் வந்து ஒரு நவீன விஞ்ஞான ஆயுதங்களை பயன்படுத்துறாங்க. பழசிராஜாட்ட இருந்தது வந்து ட்ரைபல் ஃபோர்ஸ், அங்கிருந்து பழங்குடியினர். ஏன்னா கிட்டத்தட்ட அது வந்து கொரில்லா வார் மாதிரி நடக்குது வயநாட்டுல வந்து. கிட்டத்தட்ட பழசிராஜா வந்து வயநாட்டு சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அவர் வந்து இந்த ட்ரைபல் பீப்புளை வச்சு மிகப்பெரிய யுத்தத்தை நடத்துறாரு. அவங்க வந்து தன்னுடைய மன்னர்களுக்காக தன்னுடைய உயிரையும் கொடுக்க தயாராகிறாங்க. பழசிராஜா ஆரம்ப கட்டங்களில் மிகப்பெரிய வெற்றி அடைகிறார், மிகப்பெரிய வெற்றி அடைகிறார். பிரிட்டிஷர்ஸ் வந்து கடைசியில வந்து பல இடங்கள்ல சரணாகதி அடைகிறாங்க பழசிராஜாட்ட. பழசிராஜா அவங்கள மன்னிக்கிறாரு. பல ஒப்பந்தங்கள் போடப்படுகின்றன. பழசிராஜா சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், இது வந்து ஒரு இயற்கை பேரழிவு ஏற்பட்டு விடக்கூடாது. எவ்வளவு ஃபோர்ஸிங் பண்றாருங்க பாருங்க. இந்த காலத்துல இயற்கையை வந்து எவ்வளவு நேசிச்சிருக்காங்க. இயற்கையை வந்து நீங்க வந்து சுரண்டீங்கன்னா, இயற்கையை அழித்தால், காடுகளை அழித்தால் இந்த மாதிரியான பேரழிவு ஏற்படும் செவன்டீன் ஹண்ட்ரட்லயே தெரிஞ்சிருக்கு. அப்ப அந்நேரமே சொல்றாரு, நீ வந்து இது வந்து இந்த மாதிரியான பில்டிங் கட்டுறது, எஸ்டேட்ஸ் கட்டுறது, சொகுசு பங்களாக்கள் கட்டுறது, மைன்ஸ் தோன்றது, இதெல்லாம் வயநாட்டுல செய்யாதீங்க. இது வந்து இயற்கையா மக்கள் வாழக்கூடிய இடம், நிறைய ட்ரைபல் பீப்புள் வாழக்கூடிய இடம். இயற்கை இயற்கை அதன் போக்கில் விட்டு விடுங்கள் அப்படின்னு பிரிட்டிஷர்ஸுக்கு அறிவுரை சொல்றாரு. சில காலங்கள் வந்து பிரிட்டிஷர்ஸ் கேட்கறாங்க, பிரிட்டிஷ் நிர்வாகம் ஏற்றுக்கொள்ளுது பழசிராஜாவோட வந்து கூற்றை வந்து ஏத்துக்கிற லாஜிக் இருக்கு, அவர் சொல்றதுல இருக்கக்கூடிய நியாயத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனா கிழக்கிந்திய கம்பெனி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட நிர்வாகிகள் அதுல வந்து பல பேர் இப்ப அம்பானி அதானியில ஷேர் ஹோல்டர்ஸ் நிறைய ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அதை ஏத்துக்கல. பழசிராஜாவோட யுத்தம் நடத்தி ஆகும். பழசிராஜா இருக்கிற வரைக்கும் வயநாட்டை கொள்ளையடிக்க முடியாது, வயநாட்டோட இயற்கை வளங்களை நாம் சூறையாட முடியாது, அப்ப பழசிராஜாவை எலிமினேட் பண்ணியே ஆகணும் அப்படி சொல்லி ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடத்துறாங்க. இங்கிலாந்து வந்து தன்னுடைய, அதாவது இங்கிலாந்து வெர்சஸ் வயநாடு, அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பேட்டில் வெடிக்குது, யுத்தம் வெடிக்குது. இறுதியில் பழசிராஜா மரணிக்கிறார். ரெண்டு விதமா சொல்லுவாங்க. அவர் வந்து போரில் கொல்லப்பட்டார்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு அதிதீவிர சூழ்நிலையில், வேறு வழி இல்லாத சூழ்நிலையில் எதிரிகள் சூழ்ந்து விட்ட பிறகு தானாக மரணித்து விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வரலாறு தான் சொல்லணும், வரலாற்று ஆய்வாளர்கள் தான் சொல்லணும். எது எப்படியோ பழசிராஜா கொல்லப்பட்டு விடுகிறார். அங்க வழக்கம் போல உடனே வயநாட்டுல எஸ்டேட்டு, சொகுசு பங்களாக்கள், பாரு, டான்ஸ் எல்லாமே அந்த காலத்திலேயே பிரிட்டிஷர்ஸ் இம்மிடியேட்டா அதை வந்து ஒரு சொர்க்கமாக்குறாங்க. அவங்களோட கேளிக்கை மாநிலமா மாத்துறாங்க. கிட்டத்தட்ட எப்படி ஹவனா வந்து பெடல் காஸ்ட்ரோ சேகுவாரா வர்ற வரைக்கும் எப்படி ஹவனாவை வந்து ஒரு கேளிக்கை பூமியா வச்சிருந்தாங்களோ பிரிட்டிஷ் அமெரிக்கா, அது மாதிரி பிரிட்டிஷர்ஸ் வந்து வயநாடை வந்து ஒரு ஒரு என்ன ஒரு கேளிக்கை இதாவே வச்சிருக்காங்க. என்ன இயற்கை எவ்வளவு வேணாலும் அழிக்கலாம். பழசிராஜா இறந்து போயிட்டாரு, கேள்வி கேட்க ஆள் இல்ல. திப்பு சுல்தானும் ஹைதர் அலியும் அது வரைக்கும் வயநாடை பாதுகாத்தாங்க, அவங்களும் களத்துல இல்ல, அவங்க காலம் இறந்து விட்டார்கள். அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து பிரிட்டிஷருக்கு வந்து அது ஒரு அந்த இது வந்து சும்மா சீதனமா கிடைச்ச மாதிரி கிடைச்ச போது வயநாட்டை சீரழிக்க தொடங்கி விடுகிறார்கள். செவன்டீன் ஹண்ட்ரட்லயே அதனுடைய இது இன்றைக்கு நிலச்சரிவுனா அதுக்குரிய இம்பாக்ட் அதனுடைய வேரும் விழுது வந்து உங்களுக்கு செவன்டீன் ஹண்ட்ரட்லயே ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த இன்றைய நிலச்சரிவுக்கு இன்றைய பிஜேபி சொல்லக்கூடிய தாராளமயம், தனியார் மயம், இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்தால் என்ன இயற்கை நமக்கு பதிலா கொடுக்குங்கிறது வயநாடு ஒரு முக்கியமான உதாரணம் ஆயிடுச்சு. ஒரு சோகமான உதாரணம் கூட. நம்ம உட்கார்ந்து இன்னைக்கு நம்ம வந்து சேனல்ல வந்து பேசுறோம், ஆனா அங்க களத்துல வந்து கழுத்துல நீர்ல ஒருத்தர் அடிச்சு செல்லப்படுறாரு. இந்த பக்கம் காவல்துறையும் ராணுவமும் காப்பாற்றுற கயிறை போடுது, அவரை காப்பாற்ற முடியல, இழுத்துட்டு போகுது வெள்ளம். அவரோட பார்வை சொல்லக்கூடிய செய்தி வந்து ஆஹ் அந்த வார்த்தைகளை விவரிக்க முடியல. My words fail, my words fail. இது வந்து மிகப்பெரிய கேரள மக்களோட தமிழக மக்களும் அவங்களுடைய துயரத்துல பங்கு பெறுறோம். கேரள முதல்வர் வந்து முதல் கட்டமா நிதி கேட்டிருக்காரு. ஏன்னா ஒரு மிகப்பெரிய பேரிழவு, பேரழிவு, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பூராமே நகரமே, அந்த நகரமே அழிந்து விட்டது. பூராமே பூராமே அழிந்து திருப்பி இப்ப ஆந்திரால எப்படி அமராவதின்னு ஒரு சிட்டியை உருவாக்க வேண்டிய நிர்பந்தத்துல சந்திரபாபு இருக்காரோ அது மாதிரி இங்க கேரள முதல்வர் பினராயி விஜயன் இருக்காரு. ஆஹ் ஐயாயிரம் கோடி முதல் கட்ட தவணையா கொடுங்க, அப்படின்னா தான் வந்து என்னுடைய மலையாள மக்களை காப்பாற்ற முடியும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒன்றிய அரசு இம்மிடியேட்டா விடுவிக்கணும் அந்த அமௌண்ட்டை வந்து. இங்க வந்து பார்த்துட்டு நிர்மலாதேவி சொன்னாங்களே தூத்துக்குடியில, அதெல்லாம் ஒரு பைசா தரமாட்டேன்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த மாதிரி சொல்லிவிட்டால் கேரள மக்களுடைய துயரம் இன்னும் அதிகமாயிரும். அதனால கேரள மக்கள் வந்து அதுல இருந்து மீண்டு வரணும். எல்லாமே பழசிராஜா நினைச்சீங்க மலையாள மக்கள். எப்படி ரொம்ப ஒரு வீரம் செறிந்த படம் அது. வந்து மிகப்பெரிய ஒரு கேரள மக்களுக்கே ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்த படம். ஒரு மாதிரியான படங்கள் எல்லாம் வந்தப்ப அந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வருது. ஒரு புத்துணர்வு கொடுத்தது மலையாள இண்டஸ்ட்ரிக்கு, சினிமா இண்டஸ்ட்ரிக்கு. மம்முட்டி நடிச்சிருப்பாரு, அருமையா நடிச்சிருப்பாரு. ஏன்னா அந்த படம் மாதிரி எல்லாருமே பழசிராஜா நினைச்சீங்க உங்களை. எல்லாமே மலையாள மக்கள் எல்லாருமே பழசிராஜா தான். அவர் எத்தனை தோல்வி வந்தாலும் துவண்டு விழாமல் எந்திரிச்சு நின்னு அடிப்பார் பழசிராஜா பிரிட்டிஷர்ஸ் தான். அந்த மாதிரி ஒவ்வொரு மலையாள மக்களும் இந்த இயற்கையை வந்து எதிர்த்து வெல்ல வேணும். இந்திய மக்கள் நூத்தி நாற்பது கோடி பேர் உங்களோட தான் இருக்கும், கவலைப்படாதீங்க. இழப்புகள் சரி செய்யப்படும். எல்லாரும் உங்களோட துயரத்துல பங்கெடுக்கிறோம். இந்த இக்கட்டான நேரத்தில் கேரள மக்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலை இயற்கை வழங்க வேண்டும். மதர் நேச்சர், உன்னை தவிர நாங்க யார்கிட்ட கேட்போம்? இயற்கை அன்னையே, அங்க சாந்தத்தை ஏற்படுத்து, அமைதியை ஏற்படுத்து, ஒரு சுமூகமான நிலைமையை மீண்டும் கொண்டு வரணும். கேரளா தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறணும். இந்த துயரங்கள்ல இருந்து கேரள மக்கள் ஆஹ் மெல்ல மெல்ல மெல்ல, உடனே சரி சரியாயிருவாங்கன்னு சொல்ல மாட்டேன். என்ன மெல்ல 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 ஆஹ் வெளியே வரணும். அவங்க பழையபடி ஒரு இயல்பான வாழ்க்கையை வாழணும். இந்த வயநாடு பேரழிவு நமக்கு உணர்த்தும் பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கையை நீங்கள் சீரழித்தால் இயற்கை உங்களை சீரழிக்கும், அதுல எந்த மாறுபாடும் கிடையாது. அதனால அதுல இருந்து நம்ம ஒரு லேர்ன் ஒரு லேர்னிங் பண்ணிக்கிறோம். நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு பாடத்தை கத்துக்கிறோம். ஸோ VNR LAW TALKIES இறந்த மக்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கின்றது. இந்த சோகத்தை தமிழ்நாடும் பகிர்ந்து கொள்கிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.